Hi friends, welcome to Andhravil Tamilachi. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த கடவுளை வேண்டிட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாமா? இன்றைக்கி விலாக் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த விலாக் தாங்க. ஃப்ரைடே காலையிலே பூஜை, அதுக்கப்புறம் அவசர அவசரமான சமையல். இப்போ எல்லோரும் வீட்லேயுமே அவசர அவசரமான சமையலாக தான் ஆயிடுச்சு. ஏன்னா காலையிலே பசங்களுக்கு வீட்டுக்காரருக்குன்னு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால எல்லோர் வீட்லேயுமே காலையில் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயுமே காலைல என் சின்ன பையனுக்கு ஏழு மணிக்கெல்லாம் பஸ் ஸ்டாப்புக்கு போயிடணும். அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாம் வேக வேகமாக பண்ணிடுவேன். வே இன்றைக்கி வந்து காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். நாலரை மணிக்கெலாம் எந்திரிச்சு பூஜையை முடிக்கும்போது அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. லேசாக வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. பூஜையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து லலிதா சகஸ்ரநாமம் படிப்பேன், கந்தசஷ்டி கவசம் படிப்பேன். அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு தான் கிச்சனுக்கு வந்தேன். கிச்சனுக்கு வந்து சமையல் வேலையை ஆரம்பித்தேன். டயத்தை பார்த்துட்டு சுறுசுறுப்பாக வேலை பார்க்க ஆரம்பித்தாச்சு. முதல்ல ஒரு ஸ்டவ்வில் பால், ஒரு ஸ்டவ்வில் சாதம் வச்சாச்சு. ஒன்று ஒன்றா வச்சுட்டு காய்களை கட் பண்ணிட்டா சீக்கிரமாக வேலை முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறமா வெண்பொங்கலுக்கு தான் இன்றைக்கி ப்ரௌன் ரைஸில் வெண்பொங்கல் பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ரௌன் ரைஸ் தான் ஊற வச்சேன். ஒரு கப்பு ப்ரௌன் ரைஸ்க்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம் மற்ற வேலையெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே அப்படின்ட்டு அதை ஊற வச்சுட்டேன். எனக்கு வந்து மில்லட்டு தான் ஊற வச்சுருந்தேன். நான் வந்து ரைஸ் அதிகமாக சாப்பிட்றதில்ல, அதனால் மில்லட் கொஞ்சமாக ஊற வச்சுட்டேன். அப்புறமா பருப்பை முதல்ல குக்கரில் போட்டு விட்டு காய் கட் பண்ணுறதுக்குள்ளே பருப்பு வெந்துடும் அப்படின்ட்டு பருப்பை வேக வச்சாச்சு. இன்றைக்கி வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை வச்சு தான் சாம்பார் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜை திறந்தால் என்ன காய் இருக்கோ அதெல்லாம் வச்சு சாம்பார் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பார்த்தா முருங்கைக்காய் இல்லைங்க, சொரக்காய் இருந்துச்சு, பூசணிக்காய் இருந்துச்சு, கொஞ்சமாக அவரைக்காய் இருந்துச்சு, கேப்சிகம் இருந்துச்சு. அதனால் தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து இருக்க காய்களை போட்டு கொஞ்சமாக காலிஃப்ளவர் இருந்துச்சு, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் போட்டு சாம்பார் பண்ணிடலான்ட்டு இந்த எல்லா காய்களையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் முதல்ல சேர்த்துட்டு காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு சாம்பாரில் போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பருப்பு ஒரு பக்கம் வந்துகிட்டே இருந்துச்சு, காய்களையும் ஒரு பக்கம் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். பெரும்பாலும் சாம்பாருக்குன்னு மெனக்கிட்டு போய் காய் வாங்கணும்னு வாங்க மாட்டேங்க. எந்த காய் இருக்கோ அதை வச்சு சாம்பார் வச்சுருவேன். தக்காளி சாம்பார் மட்டும் கூட வச்சுருவேன், மாங்காய் சாம்பார் வச்சுருவேன், எது இருக்கோ அதை வச்சு சாம்பார் வச்சுருவேன். இந்த சமையல் பண்ணிகிட்ருக்கும்போதே என் பையனுக்கு லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் வேகமாக சமைச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சமாக கோதுமை ரொட்டி போட்டு கொடுத்துட்டேன். பொங்கல் ரெடி பண்ண நேரம் ஆகும் அப்படின்ட்டு முதல்ல சாம்பாரை வச்சு லஞ்சு கொடுத்து விட்டுறலான்ட்டு வேக வேகமாக சாம்பாரை வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
காயெல்லாம் வதங்கவும் பருப்பில் சேர்த்துட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்து கொஞ்சமாக புளி கரைசலை சேர்த்து அதை ஒரு பக்கம் வேக வச்சுட்டேன். இப்போ ப்ரௌன் ரைஸ் பொங்கலுக்காக ஊறின அரிசி பருப்பையும் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப்புக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ப்ரௌன் ரைஸ்னால கொஞ்சம் வேகிறதுக்கும் டைம் பிடிக்கும், தண்ணி அதிகமாக பிடிக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வச்சுக்கலாம். இப்போ சாம்பார் தூள் சேர்த்துட்டு சாம்பாரையும் தாளிக்க ஆரம்பித்தாச்சு. கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகா வத்தல், பெருங்காயம் சேர்த்து இது நல்லா தாளித்து கமகமன்னு குக்கர் நிறையா சாம்பார் வச்சாச்சுங்க. ஏன்னா காலையில் பொங்கலுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு சேர்த்து வச்சனால நிறையாவே வச்சுட்டேன் சாம்பார். இப்போ பொங்கலை தாளிச்சாச்சு. நெய் சேர்த்து அதில் முந்திரி பருப்பு கொஞ்சமாக மிளகு சேர்த்துட்டு இஞ்சியை நல்லா துருவி சேர்த்துட்டேன். பச்சை மிளகா கருவேப்பிலையும் சேர்த்து கம கமன்னு நெய்யில் தாளித்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். சிம்பிளாக தான் சட்னி பண்ணியிருந்தேன். பொங்கலுக்கு கொஞ்சம் தேங்காய் அதிகமாக சேர்த்து பொரியலில் பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சி சட்னியை தாளித்து வச்சாச்சு. பொங்கலையும் தாளித்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நெய் சேர்த்து இறக்கியாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி தண்ணியாக இருந்தால் தான் ஆறும்போது நம்மளுக்கு பொங்கல் கொஞ்சம் கெட்டியாகி வரும், சாப்பிட நல்லாயிருக்கும். இறக்கி வச்சுட்டு இப்போ சிவப்பு பூசணிக்காய் கொஞ்சமாக சாம்பாரில் போட்டுட்டு மீதம் இருந்துச்சுங்க, அதை பொரியல் பண்ணிடலான்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும், பசங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிடாட்டியும் இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் பூசணிக்காய் பொரியல் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு, உளுந்து, சீரகம், மிளகாத்த, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் வதங்கவும் பூசணிக்காயும் சேர்த்து உப்பு சேர்த்து மூடி போட்டு வச்சுட்டு அதுங்கள என் ஹஸ்பண்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டையும் வச்சு கொடுத்தாச்சு. பொங்கல் சாம்பார் சட்னியோட கம கமன்னு இன்னைக்கு ப்ரௌன் ரைஸில் பொங்கல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நம்ம சாதா ரைஸில் பண்ணுறதை விட பச்சரிசியில் இந்த மாதிரி ப்ரௌன் ரைஸில் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பூசணிக்காய் நல்லா வதங்கவும் மிளகாத்தூள் கொஞ்சமாக மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா அருமையான பூசணிக்காய் பொரியல். சாம்பாருக்கு இது சூப்பரான காம்பினேஷனுங்க. அப்புறமா கொஞ்சம் ஜவ்வரிசியை வேக வச்சுக்கிட்டேன் பாயாசம் பண்ணலான்னு. அத்தை இறந்ததுலேருந்தே சாமிக்கு நைவேத்தியம் எதுவும் வைக்காதனால வீட்டில் பிரசாதமே பண்ணுறதில்ல, பாயாசமே பண்ணலை. அதனால் இன்றைக்கி என் பையன் கேட்டான்னு சொல்லி பண்ணேன். அதுக்குள்ளே என் பையன் வந்து அமரன் மூவியை டிவியில் போட்டு விட்டுட்டு வாங்கம்மா பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருந்தான். என்ன நான் மூவி வந்தப்போ தேட்டருக்கு போகணுன்னு நினச்சேன், போகவே முடியல. அதை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் வந்திருக்கு, வாங்கம்மா பார்க்கலாம் அப்படின்னா சரின்ட்டு செவ்வரிசியை வேக வச்சுட்டு ஒரு பக்கம் மூவி பார்த்துட்டே அதை ஸ்லோவில் வச்சு வேக வச்சுட்டேன். வே வெந்ததும் அப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரியவும் கொஞ்சமாக சேமியாவும் சேர்த்து நல்லா அதோடு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா வேகவும் வெந்த ஜவ்வரிசியோடு சேர்த்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா காய்ச்சின பாலை சேர்த்து இறக்கிட்டேங்க. ஒரு பக்கம் மூவி பார்த்துட்டு பாயாசத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நெசமாக மூவி பார்த்துட்டு கடைசியில் கண் கலங்காதவங்க இருந்திருக்கவே முடியாது. இந்த மாதிரி ஆர்மி படம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த படத்தை பார்த்துக்கிட்டே என் பெரிய பையனை தாங்க நினச்சிட்டே இருந்தேன். அவன் ரொம்பவே ஆசைப்பட்டான், டென்த்து முடித்தாலும் நான் ஆர்மிக்கு போகிறேன்னு ரொம்பவே எங்களெல்லாம் வற்புறுத்துனா. நாங்கள் தான் அனுப்பவே இல்லை, வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி நான்லாம் ரொம்ப ஒத்துக்கவே இல்லைங்க. அதை படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது நான் சொ என் பையன்கிட்ட சொன்னது, என் பையன் எனக்கு சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. ஒரு சில டைலாக் வந்து அவனும் அப்படி தான் சொன்னான். உன்னே மாதிரி எல்லா அம்மாவும் இருந்தால் அங்கே ஆர்மிக்கு போகிறது யாரும்மா, எல்லோரும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் நாங்கள் ஒத்துக்கவே இல்லை. ஐயோ அவனை ஒத்துக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. அவன் ஆசைப்பட்ட வழியே விட்டுருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. சரின்ட்டு நீ மூவியை பார்த்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக இருந்துச்சுங்க. கடைசிக்கு வரும்போது என்னை அறியாமையே நான் கண் கலங்கிட்டேன். மூவியை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அப்புறமா கொஞ்சமாக பச்சடி பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தேன். அண்ணன் பொண்ணு நம்ம வீட்டில் இருக்கா, அதனால் அவளுக்கு பச்சடின்னா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கோவக்காய் பச்சடி பண்ணலாம் ஆந்திரா ஸ்டைலில் அப்படின்ட்டு உளுந்தம்பருப்பு பச்சை மிளகாயை நல்லா வதக்கிட்டேன். பழுத்த மிளகாயாக இருந்தால் நல்லாயிருக்கும். மிளகாயை நல்லா வதக்கிட்டு ஒரு பத்து கோவக்காய் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதிலே ஒரு தக்காளியும் சேர்த்து சிம்மில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கொட்டை அளவுக்கு புளி, ரெண்டு பூண்டையும் சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெல்லமாவது நாட்டு சர்க்கரையாவது சேர்த்துக்கலாம். லேசான இனிப்பு இருந்தால் தான் பச்சடி நல்லாயிருக்கும். இன்றைக்கி பச்சடியை உரலில் தான் செஞ்சுருந்தேன். ஆந்திராவில் வந்து உரலில் ஆட்ட மாட்டாங்க பச்சடியை, இந்த மாதிரி சின்ன உலக்கையாக விற்கும். இந்த மாதிரி இடித்து தான் பச்சடி செய்வாங்க. ரோட்டி பச்சடி அப்படின்னு சொல்லி ஆந்திராவில் சொல்லுவாங்க. எல்லா பச்சடியுமே இந்த மாதிரி இடித்து பண்ணுவாங்க. இடித்து பண்ணுறது ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. நம்ம உரலில் ஆட்டுவோம், இங்கே வந்து இந்த மாதிரி உலக்கையை வச்சு தான் இடிப்பாங்க ரோட்டி பச்சடின்னு சொல்லி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் இது வரைக்கும் கோவக்காயில் பச்சடி ட்ரை பண்ணதில்லை, இன்றைக்கி தான் ட்ரை பண்ணேன். அண்ணன் பொண்ணும் நானும் உரக்கில் இடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளும் வாங்கி இடிச்சிட்டு இருந்தா. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவளுக்கு நான் செய்கிற பச்சடி எல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. நான் ஆந்திரா ஸ்டைலில் நிறைய விதமான பச்சடி பண்ணுவேன். மாங்காய் தேங்காய் பச்சடி பண்ணுவேன், அல அப்படியே கொள்ளு துவையல் பண்ணுவேன். நிறைய விதமான பச்சடிகள் ட்ரை பண்ணுவேன். எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆந்திரா ஸ்டைலில் அருமையாக உரலில் இடித்த பச்சடியே ரெடிங்க. இன்றைக்கி ரெசிபி, இன்றைக்கி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆந்திராவில் தமிழச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாமா? அதுவரை நன்றி, வணக்கம்.